மாதம் பட்ஜெட், இந்த மாதம் ஒரு மாதத்துக்கு உண்டான பட்ஜெட் பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கினா என்னன்னு பார்க்கலாமா? இது வந்து ஆசீர்வாத ஆட்டா வந்து ஒரு 5 கிலோ. இது வந்து மிளகு 100. இது பாயாச சேமியா. இது வந்து சக்தி சில்லி பவுடர். இது டாபர் ரெட் பேஸ்ட். இது ரெண்டும் 100 100 ரெண்டு. இது வந்து மொட்டு உளுந்து 1 கிலோ. இது வந்து ரவை, கோதுமை ரவை. இது காபுல் வெள்ளை சுண்டல் அரை கிலோ. இது கறி மசாலா பொடி. இது வந்து ஏலக்காய் 100. இது வந்து பாசி பருப்பு அரை கிலோ. இது சில்லி powder வந்து Chilli powder வந்து இந்த சில்லி பவுடருக்கு ஃப்ரீயாக தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு break friends, break friends.
இது 50 கொடுத்துருக்காங்க. இது வந்து வெள்ளை ரவை அரை கிலோ. இது வந்து டாடா சால்ட் ஒரு அரை கிலோ. இது வந்து மல்லித்தூள் 1/4 கிலோ. இது வந்து ராகி சேமியா. இது எல்லாமே வந்து ராகி சேமியா ஒரு 4 பாக்கெட்டு. ராகி சேமியா ஒரு 4 பாக்கெட்டு. இது வந்து கருப்பு சுண்டக்கடலை. இது வந்து வெந்தயம். இது வந்து அரை கிலோ வந்து இது வந்து அரை கிலோ இது என்னது கடலைப்பருப்பு, எல்லாம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம்.
<laughs>
இது வந்து சாம்பார் தூள் வந்து 1/4 கிலோ. இது வந்து ஒரு 200, இது ஒரு 50, 1/4 கிலோ சாம்பார் தூள், சக்தி சாம்பார் தூள். இது வந்து சோப்பு. இந்த சோப்பு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதாவது எங்கள் வீட்டில் 5 பேருக்குள்ள வந்து 2 பேர் தான் இந்த சோப்பு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஷாம்பு அவங்களுக்கு மட்டும் இது சோப்பு. இது வந்து வரமிளகாய் ஒரு 1/4 கிலோ. இது வந்து பொடி ஏற்கனவே நான் அரைச்சி வச்சிருக்கேன். அதனால இது வந்து ஏதாவது கீரை காய், கீரை காய் அப்புறம் இந்த சேமியாலாம் செஞ்சா போடுறதுக்கு வரமிளகாய்.
சும்மா வச்சுக்கணும். பாபே பாபே. ம்.
கடுகு ஒரு 100. இது வந்து பச்சை பயிறு 1 கிலோ வாங்கினோம். இவ்வளோதான். நாங்கள் வந்து இந்த ஏற்கனவே கொஞ்சம் பொருள் இருக்கிறதுனால கொஞ்சம் தான் பொருள் வாங்கியிருக்கோம். இந்த பொருள் எல்லாமே வந்து எவ்வளவுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு 3000 ரூபா இருக்கும், அவ்வளோதாங்க. 2800 ரூபா வந்தது. இதில் வந்து ஒரு 50 ரூபா சேவ் பண்ணலான்னு சொல்லி பில் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்கிறது நீங்கள் எந்த பொருளாவது வாங்குவீங்களான்னு பாருங்க. நன்றி, வணக்கம்.